எங்க தொண்டர்கள் காத்திருக்காங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம், சரிங்களா? நீங்க பிரஸ் பீப்புள் தான் காத்திருக்கீங்க.
தேமுதிக யாருடன் கூட்டணி என்று செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் premalatha vijayakanth கருத்து தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னை வருகை தந்திருக்காரு. என்டிஏவோட கூட்டணியை இன்னும் பலப்படுத்தும் விதத்துல நிறைய பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. தேமுதிக ஏற்கனவே முடிவெடுத்து தான் நம்ம மாநாட்டுல சொல்லியிருந்தோம். அந்த முடிவு என்னன்றதை தொண்டர்கள் ரொம்ப அவளோட காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் சொல்லுங்க.
எங்க தொண்டர்கள் காத்திருக்காங்களா? எங்க தொண்டர்கள் காத்திருக்காங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம், சரிங்களா? நீங்க பிரஸ் பீப்புள் தான் காத்திருக்கீங்க. தொண்டர்கள் எல்லாம் தெளிவா இருக்காங்க. இருந்தாலும் எப்பவுமே நீங்க வந்து தலைமை அலுவலகத்துக்கு வந்தா எப்பயுமே நான் உங்களை அவாய்ட் பண்ணதே கிடையாது. நீங்க வந்ததையும் மதிச்சு எப்பவுமே உங்களுக்கு நான் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்ற யாரும் இப்படி கொடுக்குறாங்களான்றதை நீங்க கொஞ்சம் யோசிச்சுக்கணும். ஏன்னா டெய்லி இங்கே அன்னதானம் நடக்குது, டெய்லி தலைவருக்கு பூஜை நடக்குது, இங்கே எவ்வளோ பேர் வந்து கேப்டனை பார்க்குறாங்கன்றதெல்லாம் நீங்கள் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் கேட்குற பதில் சொல்கிறேன். பல முறை உங்கள் எல்லாருக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். எங்களை விட நீங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, நாங்கள் யாரோட கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்றதுல. அந்த வகையில் பத்திரிகை நண்பர்களாகிய உங்களை நான் அழைத்து உரிய நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன். அதனால் இன்னைக்கு நானே சேனலில் பார்த்தேன், அவர் வந்திருக்காரு, எங்களோட பேசுகிறாரு, நீங்கள் தான் போடுறீங்க. எங்களுக்கே இன்னும் தகவல் வரல, யார் உங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் உண்மை. இன்னும் நான் இப்போ இங்கே தான் நிற்கிறேன் தலைமை அலுவலகத்தில். எங்களை சுற்றி எங்கள் கழக நிர்வாகிகள் இருக்கேன். எங்களுக்கே அந்த மாதிரி ஒரு நியூஸ் இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. அப்படி இருக்கும் பட்சத்தில் மீடியாவுக்கு யார் இந்த மாதிரி தவறான ஒரு செய்திகளை கொடுக்குறாங்க என்பது உண்மையிலே எனக்கு புரியலை. நான் பல முறை உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் எங்ககிட்ட கேளுங்க, நான் வந்து விளக்கம் சொல்கிறேன்னு. பட் நீங்கள் உங்கள் செய்தியை போடுறது போடுற மாதிரி தான் இருக்கீங்க. நீங்கள் போட்ட செய்தியில் ஒன் பர்சன்ட் கூட உண்மை இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் எங்களை அணுகவும் இல்லை, எங்களுடன் தொலைபேசியிலையும் தொடர்பு கொள்ளலை. ஏன்னா அவர் எதற்கு இங்கே வந்திருக்காரு என்பது கூட எங்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மை. எனவே உண்மை நிலையை நீங்கள் போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எவன் இதை பார்க்குறவங்க எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. அவங்க நான் நான் தெளிவாக சொல்கிறேன், நான் கூப்பிட்டு உங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறேன் நான் சொல்கிறேன். ஆனாலும் நீங்கள் டெய்லி ஏதோ ஒரு நியூஸ் உங்கள் டிஆர்பிக்காக நீங்கள் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க யாரையும். அப்படி ஒரு டிசிஷன் நாங்கள் எடுத்தால் நான் ஃபஸ்ட்டு கூப்பிட போகிறது உங்களை தான், இப்போவும் சொல்கிறேன். அதனால் தவறான செய்திகளை போட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.